காற்று கருவி, கம்பி கருவி, தோல் கருவி, மூணு தான் உலகத்தில் கருவி. காற்று கருவி புல்லாங்குழல், நாதஸ்வரம். கம்பி கருவி யாழ், வீணை. தோல் கருவி மத்தளம், மிருதங்கம், முழவுன்னு பழசு, அது திருஞான சம்பந்தருடைய பேர், அவர் பாடுறது. இந்த மூணு தமிழர்கள் தான் கண்டுபிடிச்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, சும்மா சொல்லக்கூடாது, மூணுலையும் சிறப்பு லகரம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. குழல், யாழ், முழவு, சிறப்பு லகரம். சிறப்பு லகரம்னா என்னன்னு சொல்லி போடுறேன். இப்போ தமிழில் மூணு லகரம் இருக்கு. அப்படியா அப்படின்னு பயப்படக்கூடாது, இருக்கு. ஒன்று குண்டு லகரம், லட்டு எழுதுறீங்கல்ல. பொது லகரம், இப்போ பள்ளிக்கூடம் எழுதணுமா? அதுக்கு ஏன் பொது லகரம் பேர்? வடமொழியிலையும் வரும், தமிழ் மொழியிலையும் வரும். அதனால் அதுக்கு வந்து பொது லகரம்னு பேர். சிறப்பு லகரம் தமிழுக்கு மட்டும்தான் வரும், அதனால தான் சிறப்பு லகரம்னு பேர். அதனால் அந்த லகரத்தெல்லாம் கண்டுபிடிச்சது.